Hello friends, welcome back to our channel Kitchen Galatta சமைக்கலாம் அசால்ட்டா. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா chicken biryani. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். ரைஸ், chicken, இதுக்கு புதினாவும் கொத்தமல்லியும், தக்காளி மூணு, வெங்காயம் நாலு, அப்புறம் கர்ட், கீ, அப்புறம் ஆயில், இதுக்கு தேவையான மசாலா, ஸ்பைசஸ்ஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கலர். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதில் த்ரீ மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அந்த எண்ணெயை இதில் ஊற்றிக்க போகிறேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ, எண்ணெய் நல்லா காஞ்சணும். ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இது நல்லா இது ஆனோடனையும் மூணு வெங்காயம் ஸ்லைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி போடுங்க, சீக்கிரமாக வந்துடும். இந்த வெங்காயம் நல்லா வ வெந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணலாம் இந்த வெங்காயத்தை. இப்போது இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தேவையான புதினா, இப்போ கட் பண்ணியிருக்கிற மூணு தக்காளி, இதெல்லாம் நல்லா மசந்து வரட்டும். நல்லா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை மசந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இது கூட கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்க போகிறேன் நான்.
அரிசி கறிக்கும் மசாலாக்கும் தேவையான சால்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் குக் பண்ணுங்க. தேவையான மசாலாஸ், chicken மசாலா, அப்புறமேட்டு கரம் மசாலா, அப்புறம் பிரியாணி மசாலா எல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து போட்டு இப்போ இங்கே கழுவி வச்சிருக்கிற இந்த சிக்கனை இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த chicken ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இது எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு chicken ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்க போகிறேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிற இந்த ரைஸு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகலாம். ஸோ இது நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அரிசியை இதில் போட்டுக்கலாம். ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் கொடுங்க. ரொம்ப கொடுத்தீங்கன்னா அரிசியும் அந்த கறியும் உடஞ்சிடும். கொஞ்சம் ஜென்டில் மிக்ஸ் கொடுத்துட்டு குட்டி லெமன் அதை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்ருங்க.
ஆல்மோஸ்ட் பிரியாணி நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோரே கொஞ்சம் தம் போட போகிறேன். வாங்க எப்படி தம் போடுறதுன்னு பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு எல்லா கலரெல்லாம். ஃபஸ்ட் வந்து ரைஸை ஃபுல்லாக வந்து செப்பரேட் பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இரும்பு பிளேட் எடுத்து இதில் வச்சு மேலே ஒரு வெயிட்டான ஒரு இப்படி வச்சிட்டிங்கன்னா தம் ரெடி. இப்போ இந்த பிரியாணி தம் எடுத்து பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக வெந்துருச்சு. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம வந்து இந்த பிரியாணியை ஆஃப் பண்ணிக்கலாம். பிரியாணி ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்க போகிறோம். இப்போ இந்த chicken பிரியாணியை நம்ம டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம். என்னென்னு வாங்க பார்க்கலாம். Chicken biryani, tomato onion salad, onion raita, lemon juice. உங்களை இன்னொரு ஒரு வீடியோட இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோட சந்திக்கிறேன். Until then, bye.